என்ன?
என்ன ரெண்டு பேரும் பாட்டியும் பேத்தியும் நல்லா குளிச்சுட்டு ஜிகு ஜிகுன்னு இருக்கிறீங்க?
உன்னை மாரி புள்ள பெத்தவ உலகத்தில் ஒருத்தி கூட இருக்க மாட்டா.
ஆ. ஏன்?
பால் நேரம் பால் கொடுத்துட்டு மற்ற நேரம் செய்யணும். ஏனையில் போட்டுட்டு வேலை அறிஞ்சு வேலை செய்யணும்.
ஆ. ஆ.
நீ அனல் கொடுத்துனே இருந்த அது முந்தானி பிடிச்சினே வருது, என்ன வேலை செய்ய விடாத. ஆ ஆமாம்.
காலையிலேருந்து இப்போ வரைக்குமா? அப்போ குளிக்கிற வேலை மட்டும் தான் பார்த்தீங்களா உருப்படியா?
ஆமாம், குளிக்கிற வேலை மட்டும்தான் பார்த்தோம்.
ம்.
உன்னை மாரி 6 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பிள்ளை பெற்று போட்டவா உலகத்தில் ஒருத்தி கூட இருக்க மாட்டா.
ம். சரி விடு.
என்ன யார் பாடு எடுப்பா? யார் பாடு எடுப்பா?
நீ தான்.
ஏன் எனக்கு நான் தலையேத்தா? எனக்கு நான் தலையேத்தா உன் பாடு எடுக்கணுமானே? ஆ அடோ எப்போ நல்லா இருக்குது நாயா.
இடுப்பில் துணி தெரியுது போய் இழுத்து விடு.
என்னத்தை இடுப்பில் துணி தெரியுதா? உக்காந்து இருந்துட்டு போனா என்ன? 6 வருஷத்துக்கு ஒரு வாட்டியுமே ஒரு பிள்ளை பெற்று போடுவாங்க.
அப்படி தான் இருக்கும்.
என்ன எப்படி தான் இருக்கும்?
அதை நீ தான் பார்க்கணும்.
யார்?
நீ.
நான் மனசு வச்சேன் வச்சுக்க, தூக்கி எட்டு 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 எடுத்து கடாசிட்டு நான் இப்போ நடைய கட்டினே இருப்பேன்.
ம். ஆ. புள்ளைய கடாசிட்டு கிளம்பிட்டே இருப்பியா?
ஆமாம். யார் பாடு எடுப்பா?
புள்ள
யார் வயசான நேரத்தில் யார் பாடு எடுப்பா?
நீ தான் மம்மி.
ஏன் என்னத்துக்கு? ஆ என்னத்துக்கு?
மம்மி நீ தான்.
எதுக்கு?
அம்மா
ஆ நல்லா இருக்குதே நாயா.
நீ தானே பெத்த, பின்ன நீ தான் பார்க்கணும்.
ஏய், உன்னை நான் பெத்தக்கா? நீ பெத்தது யார் பாப்பா?
ஏ நேகா, அவ்வாவுக்கு சூடு வை, சூடு வை.
ஆ
கொசுபேட்டை எடுத்துட்டு வந்து சூடு வைம்மா. வா, அவ்வாவுக்கு சூடு வை, வா.
நீ பெத்ததுக்கு யாரு பாப்பா?
அவ்வாவுக்கு சூடு வை. ஆ, சூடு வை, சூடு வை.
ஆ
அவ்வாவுக்கு சூடு வைம்மா. ஆ, இந்தா என்ன வைக்க சொல்லுது. சூடு சூடு வைக்கவா?
ஆ சூடு வை. அப்பா சூடு வைக்கிறாங்கம்மா. என்னத்துக்கு?
நேகா தான் வைக்க சொல்லுச்சு.
நேகா வைக்க சொன்னல?
ஆ,
ஆ ஆ கண்டு படிக்காதவன் கொண்டு படித்தானா காடு மாடெல்லாம் ஈத்து அடிச்சானு கடை சொல்கிற. ஆ
குழந்தைக்கு தோணுச்சு நான் சொன்னேன்.
என்னத்தது குழந்தைக்கு தோணுச்சு நீ சொன்ன?
ஒழுங்காக பார்க்கலன்னு நினைக்கிறேன் குழந்தைய, அதான் சூடு வைக்க சொல்லுது உனக்கு.
ம் நான் என்னன்றேன், உன் பிள்ளைய நீ பார்த்துக்கோ, என்கிட்டலாம் விட்ற வேலை வச்சுக்காத.
ஆ ஆ ஆ ஆ.
என்ன நான் வயசான நேரத்தில் நான் போய் சேருவேன்.
எங்கே போய் சேருவ?
ஆ என் வீட்டுக்கு தான்.
இதுவும் உன் வீடு தான்.
ஆ என் வீடு தான். பட்டா என் மேலே தான் இருக்குது. என் பேர் ஊர் எல்லாம்.
பட்டா டெல்லியில் இருக்குது, ஆக்சிஸ் பேங்க்கில்.
ஆ ஆ
எங்ககிட்டயே கிடையாது.
அது போல் இருக்கும்போது
எங்ககிட்டயே கிடையாது பத்திரம். அவங்க தான் வச்சுக்கிறாங்க லோன் போகிறதால.
உன் வீடு என்னத்துக்கு எனக்கு பட்டா ஆக போகுது, என் நம்பர் ஆக போகுது?
ம்.
ஆ போ.
ரொம்ப தான் சலிச்சுக்கிறியா?
நான் ரொம்ப தான் சலிச்சுக்கிறேனா?
ஆ, பின்ன என்னவா?
நீ ரொம்ப தான் விடாசிக்கிற.
ஆ
என்ன நீ ரொம்ப தான் பார்க்குற, அதோட நிறுத்திக்கோ.
ஆ. என்ன நிறுத்திக்கோ?
ஆ ஆ
இங்கே பார், என் கோவத்தை உள்ளங்கையில் வச்சு மடக்கி
என்னது?
மடக்கி மடக்கி கையை மடக்கிறேன்னு சொன்னேன்.
என்னத்துக்கு? உன் கோவத்தை உள்ளங்கையில் வச்சு மடக்கிக்கிறியா?
மடக்கிக்கிறேன். இல்லைன்னு நினச்சிக்கோ, இல்லைன்னு நினச்சிக்கோ,
ம் ம் என்ன நடக்கும்?
கையை நேராக மடக்கி வச்சுப்பேன், வேற ஒன்றும் இல்லை.
என்னடி நடக்க? என்னடி பேசுகிற நீ? வேலை எரிஞ்சு வேலை செய்யாத என்னமோ பேசி பேசி கிடக்குற. குழந்தைக்கு அனல் கொடுத்துக்கினே. ம்
இப்போ உன்னை என்ன பண்ணுச்சு?
ஒரு வேலை செய்யாத ஏந்திருக்க முடியுது. ஏந்திரிச்சு அப்படி அடுப்பாண்ட போனால் அப்படியே முந்தானி பிடிச்சினே வருது.
ஆ
அவன் வந்து அழுது.
ஆ
ஆ அப்படியே ஐதாக்கா என்ன வேலை புரியும்?
தாய் ஞாபகம் வந்துட்டுக்குது.
ஆஹா.
நான் பாசமான தாய் இல்லவா?
ஆ
உன்னை மாரி எரிபொறி எரிபொறி தாய் இல்லையே, பாசமான தாய் இல்லவா நான்?
ஆ.
என் ஞாபகம் வந்துட்டு இருக்குது குழந்தைக்கு.
உன்னை எடுத்து நடு வீட்டில் வச்சுக்கணும்.
ம்
என்ன பொடி பொடி பைப்பு எடுத்துக்கல பொடி.
நான் பிடிக்கிறேன். உய்யூ குய்யூன்னு கத்துவேன்.
புள்ளி அது சீ. ஒரு நிமிஷம் அப்படியே போகக்கூடாது, இப்படி வரக்கூடாது. அப்படியே முந்தானி பிடிச்சினே வருது. ஆ முந்தானி பிடிச்சினே வருது.
நேகா என்ன அவ உன்னை கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க? ஆ அது பாட்டுன்னு கம்முன்னு இருக்குதான்.
ஆ பாட்டு கம்முன்னு கிடக்குமா.